களப்பிரர்கள் ஆட்சியின் முடிவுக்கு பிறகு பாண்டியர்களும் பல்லவர்களும் தலையோங்கினார்கள். அப்போது பல்லவர்களுக்கு கீழே குறுநில மன்னர்களாக சோழர்கள் கப்பம் கட்டி ஆட்சி நடத்தினார்கள். இப்படியே சோழர்கள் இருக்க பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் அவ்வப்போது போர் மூண்டது. இதனால் சோழர்கள் பெரும் அவதிக்குள்ளானார்கள். ஒரு தருணம் பல்லவர்களுடன் இணைந்து சோழர்களும் பாண்டிய தேசத்தை எதிர்க்க பாண்டிய தேசம் அப்போரில் தோல்வியை கண்டது. இதைத் தொடர்ந்து பல்லவ தேசத்திற்கு கப்பம் கொட்டி வாழ்ந்து கொண்டிருந்த சோழர்கள் இனிமேல் என்னால் கப்பம் கட்ட முடியாது என்று அந்த சோழ அரசன் கர்ஜித்தான். சோழ மன்னனின் கர்ஜனையை கண்ட பல்லவன் சிறிது பயத்துடன் பின்வாங்க சோழர்களும் தலையோங்கினார்கள். பாண்டிய பெரும்படை மற்றும் பல்லவ பெரும்படை என இருக்க சோழர்களும் ஒரு பெரும் படையாக எழுந்தார்கள். இந்த பெருமை விஜயாலய சோழனையே சேரும். ஆம், இடைக்கால சோழர்கள் தலையோங்க விஜயாலய சோழனும் அவன் மகன் ஆதித்த சோழனும் ஒரு காரணமாக இருந்தார்கள். இதைத் தொடர்ந்து விஜயாலய சோழனின் மகன் ஆதித்த சோழனுக்கு ஒரு மகன், அவன் பெயர் முதலாம் பராந்தக சோழன். இந்த முதலாம் பராந்தக சோழனுக்கு நான்கு குழந்தைகள்: ராஜாதித்யர், கந்தராதித்யர், அருஞ்சயன், உத்தமசீலி. இந்த முதலாம் பராந்தக சோழனின் நான்கு மகன்களின் மரணமே சேவூர் எனும் போர்க்களம் தொடங்க ஒரு காரணமாக வித்திட்டது. அதற்கு காரணம் ராஜாதித்தர் இளவரசனாக பட்டம் சூட்டப்பட்டான். இளவரசனாக பட்டம் சூட்டப்பட்டதிலிருந்து அவன் வாழ்க்கை முழுவதும் போர்க்களம்தான். சோழ நாட்டின் வடக்கு பகுதியில் தொடர்ந்து தொல்லை கொடுத்துக் கொண்டிருந்த ராசகூடர்களையும் கங்கர்களையும் எதிர்க்க மும்முரமாக இருந்த பராந்தக சோழன் ராசகூடர்களையும் கங்கர்களையும் எதிர்க்க தனது முதலாம் மகனான ராஜாதித்தரை அனுப்பினான். அதே தருணம் சோழ தேசத்தின் தென் திசையில் பாண்டியர்களால் ஏற்பட்ட தொல்லையை தீர்க்க தனது கடைக்குட்டியான உத்தமசீலியை அனுப்பினான் முதலாம் பராந்தக சோழன். இவ்வாறு சோழ தேசத்தின் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் போர் மூல இருவரும் தோல்வியை சந்தித்தார்கள். தோல்வியை சந்தித்தது மட்டுமில்லாமல் தனது நாட்டின் ஒரு பகுதியையும் பறிகொடுத்தார்கள். தோல்வியையும் சந்தித்து நாட்டையும் பறிகொடுத்த முதலாம் பராந்தக சோழன் ராஜாதித்தரையும் பறிகொடுத்தான், உத்தமசீலியையும் பறிகொடுத்தான்.